ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பாகும் மன் கி பாத் நிகழ்ச்சிக்கு மக்கள் அதிக அளவில் பங்களித்து வருவது தம்மை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். விளையாட்டுத் துறையில் இளைய தலைமுறையினர் அதிக அளவில் ஆர்வம் காட்டி வருவதாக மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். மக்கள் பாதுகாப்பாகவும் எளிதாகவும் ரயில் பயணத்தை மேற்கொள்ள தொடர் நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. 15 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய மல்யுத்தப் போட்டியில் இந்தியா இதுவரை 4 தங்கம், 11 வெள்ளி, 8 வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது.